மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பாதகம் செய்யக்கூடிய துரோகம் செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் என்பதைப் பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். என்பது மட்டுமில்லாமல் திருமண சுபவிசேஷங்களில் எப்போதுமே நான்கு ராசிக்காரர்கள் பொருந்தி வரமாட்டார்கள். அப்படிப்பட்ட ராசிக்காரர்களைப் பற்றியும் பார்ப்போம். மேலும் எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்கள் திருமண பந்தத்திற்கு பொருந்தமாட்டார்கள் என்பதை பற்றியும் பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய ராசிக்காரர்களைப் பற்றி பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு ஆறாவது ராசி எட்டாவது ராசி என்றைக்குமே ஆகாத ராசியாக இருக்கும். அந்த ராசிக்காரர்களால் தான் உங்களுக்கு துரோகம் நடக்கும், ஏமாற்றங்கள் நடக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இழப்புகள் ஏற்படலாம். வாழ்க்கையில் பல கஷ்ட நஷ்டங்கள் வரலாம். எனவே உங்களுடைய ராசிக்கு ஆறாவது ராசி எட்டாவது ராசி என்றைக்குமே ஆகாத ராசி. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஆறாவது ராசியாக வருவது மிதுனம் ராசி. எட்டாவது ராசியாக இருப்பது சிம்மம் ராசி. மேலும் மிதுனத்திற்கு மகரம் எட்டாவது ராசி, சிம்மத்திற்கு மகரம் ஆறாவது ராசி. எனவே இந்த 6-8 தொடர்பு உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்காது. இந்த மாதிரியான தொடர்பு வாழ்க்கையில் உங்களுக்கு பெரிய அளவிலான முன்னேற்றங்களை ஏற்படுத்தாது. எனவே மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் என்றைக்குமே மிதுனம் ராசிக்காரர்களை தவிர்ப்பது நல்லது. ஒரு வாழ்க்கை துணையாகிருந்தாலும் காதல் துணையாகிருந்தாலும் தொழில் கூட்டாளியாகிருந்தாலும் நண்பராகிருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் அவர்களால் பெரிய மாற்றம் முன்னேற்றம் என்பது கண்டிப்பாக இருக்காது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு ஆறாவது ராசியான மிதுனம் ராசி ஆகாத ராசி. அதேபோன்று மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எட்டாவது ராசியான சிம்மம் ராசிக்காரர்களிடம் எவ்வளவுதான் நீங்கள் இணக்கமாக இருந்தாலும் அவர்களால் உங்களுக்கு துரோகங்கள் மட்டுமே ஏற்படும். அவர்களால் உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படும். ஒரு தொழில் கூட்டாளியாகிருந்தாலும் நண்பராகிருந்தாலும் வாழ்க்கை துணையாக அல்லது காதல் துணையாகிருந்தாலும் மகரம் ராசிக்காரர்கள் சிம்மம் ராசிக்காரர்களை தவிர்ப்பது எல்லாவிதத்திலும் உங்களுக்கு நல்லது. இந்த ஆறாவது ராசியும் எட்டாவது ராசியும் ஏன் உங்களுக்கு ஆகாது என்று பார்க்கின்றபோது ஆறாம் இடத்தின் ஆதிபத்தியங்கள் எட்டாம் இடத்தின் ஆதிபத்தியங்கள் உங்களுக்கு ஆகாத கொடுமையானவைகளாகும். ஆறாம் இடத்தின் ஆதிபத்தியங்களை பார்க்கின்றபோது ஆறாம் இடம் நோய், கடன், வழக்கு, எதிர்ப்பு, எதிரிகள், போட்டி, சிறைச்சாலை, தவறான முடிவு, தவறான திட்டம் என அனைத்தையும் கூறக்கூடியது ஆறாம் இடம். எனவே உங்களுடைய ராசிக்கு ஆறாவது ராசி என்றைக்குமே உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றங்களை கொடுக்காது, கஷ்ட நஷ்டங்களை மட்டுமே கொடுக்கும். ஏனெனில் ஆறாம் இடத்தின் ஆதிபத்தியங்கள் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவை. என்பது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் முழு மறைவு ஸ்தானங்கள். எனவே மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுடைய ஆறாவது ராசியான மிதுனம் ராசிக்காரர்களை எல்லாவற்றிலும் எல்லா விஷயங்களிலும் தவிர்ப்பது உங்களுக்கு நன்மைகளை அள்ளிக் கொடுக்கும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கின்றபோது எட்டாம் இடம் ஆதிபத்தியங்கள் ஆறாம் இடத்தை விட கொடுமையான ஆதிபத்தியங்களாக இருக்கிறது. தீராத விவகாரம், தீராத நோய், தீராத பிரச்சனைகள், வில்லங்கம், கேசு, கோர்ட்டு, விபத்து, கொலை, தற்கொலை, விஷம் போன்றவற்றை குறிக்கக்கூடியது எட்டாம் இடம். எனவே உங்களுடைய ராசிக்கு எட்டாம் ராசியான சிம்மம் ராசி என்றைக்குமே ஆகாத ராசியாகும்.
எட்டாவது ராசிக்காரர்களாகிய சிம்மம் ராசிக்காரர்களால் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வாழ்க்கையில் எந்தவிதமான முன்னேற்றங்களும் இருக்காது. எனவே மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எப்போதுமே மிதுன ராசிக்காரர்களை தவிர்ப்பது நல்லது. அதேபோன்று சிம்ம ராசிக்காரர்களை தவிர்ப்பது நல்லது. திருமண பொருத்தமென்று பார்க்கின்றபோது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 4 ராசிகள் பொருந்தாத ராசிகளாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட 4 ராசிகள் என்னென்ன என்று பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது ராசி, ஆறாவது ராசி, எட்டாவது ராசி, 11வது ராசி. இந்த 4 ராசிக்காரர்களால் திருமண பந்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இருக்காது. திருமண பொருத்தத்தை பொறுத்தமட்டில் மிக முக்கியமாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது ராசி 11வது ராசியை கண்டிப்பாக தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடிய மீனம் ராசிக்காரர்களை திருமணம் செய்து கொண்டவர்கள் அனுபவபூர்வமாக பல்வேறு விதமான கஷ்ட நஷ்டங்களையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் போராட்டங்களையும் கண்டிப்பாக பார்க்க வேண்டியிருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஒருவருக்கு ஒருவரை பிரிந்து வாழக்கூடிய நிலைமைகள் இருக்கும். பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கணவன் மனைவிக்கு பார்த்தால் வாழ்க்கை துணைக்கு மூன்றாவது ராசியாகவோ அல்லது 11வது ராசியாகவோ இருக்கும். எனவே மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடிய மீனம் ராசிக்காரர்களை திருமண பந்தத்தில் தவிர்ப்பது மிகச்சிறப்பு. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மூன்றாவது ராசிக்காரர்களான மீனம் ராசிக்காரர்களால் உங்களுடைய வாழ்க்கையில் எந்தவிதமான முன்னேற்றமும் இருக்காது என்பது மட்டுமில்லாமல் பிரச்சனைகளும் சிரமங்களும் கஷ்ட நஷ்டங்களும் தான் அதிகமிருக்கும். அதேபோன்று மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 11வது ராசி விருச்சிகம் ராசி. மகரம் ராசிக்காரர்களாகிய ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமண பொருத்தத்தில் திருமண பந்தத்தில் விருச்சகம் ராசிக்காரர்களையும் தவிர்ப்பது சிறப்பு. என்றாலும் ஒரு சிலர் நான் மகரம் ராசி நான் மீனம் ராசியை திருமணம் செய்து கொண்டேன் வாழ்க்கையில் நன்றாகதான் இருக்கிறேன் என்று நினைத்தால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குருபகவானோ அல்லது சுக்கிரபகவானோ இருந்தாலும் அல்லது சுபகிரகங்களின் பார்வை இருந்தாலோ திருமணபந்தத்தில் மகரம் ராசிக்காரர்களுக்கும் மீனம் ராசிக்காரர்களுக்கும் பொருந்தும் கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது. அதேபோன்று விருச்சிகம் ராசிக்காரர்களை மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் திருமணம் செய்ய வேண்டுமென்றால் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் விருச்சகத்தில் குருபகவான் அல்லது சுக்கிர பகவானோ இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கும் விருச்சகம் ராசிக்காரர்களுக்கும் திருமண பந்தத்தில் பொருத்தமிருக்கும். திருமண வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் சிரமங்கள் சிக்கல்கள் இருப்பது குறையும். அதேபோன்று உங்களுடைய ராசிக்கு ஆறாவது ராசிக்காரர்களை திருமணம் செய்ய வேண்டுமென்றாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ஆறாம் இடத்தில் குருவோ சுக்கிரனோ அல்லது அவர்களுடைய பார்வையோ இருந்திருந்தால் ஆறாவது ராசிக்காரர்களை மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் திருமணம் செய்யலாம்.
அதேபோன்று மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு எட்டாவது ராசியை திருமணம் செய்து கொண்டு நன்றாக இருக்கிறேனென்றால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் குருவோ சுக்கிரனோ சஞ்சரித்தாலோ அல்லது அவர்களுடைய பார்வை இருந்தாலோ திருமணபந்தத்தில் பொருத்தம் நன்றாக இருக்கும். இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய நான்கு ராசிகளையும் ஜனனகால ஜாதக அமைப்பை பார்த்து மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் திருமணம் செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளில்லாமல் ஏற்றங்களுடன் வாழ்க்கை இனிதாக இருக்கும். மொத்தத்தில் பார்க்கின்றபோது மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது இடமான மீனம் ராசி, ராசிக்கு ஆறாவது ராசியான மிதுனம் ராசி, எட்டாவது ராசியான சிம்மம் ராசி, ராசிக்கு 11வது இடமான விருச்சிகம் ராசி என இந்த நான்கு ராசிக்காரர்களை திருமண பந்தத்தில் தவிர்ப்பது நல்லது. என்பது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாவது ராசி எட்டாவது ராசி உங்களுக்கு பொருத்தும் வராதோ அந்த ராசி உங்களுக்கு பகைராசியாக இருக்கிறதோ அதேபோன்று ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆகாத நட்சத்திரங்களென்றும் உண்டு. அப்படிப்பட்ட ஆகாத நட்சத்திரங்களை தவிர்ப்பது சிறப்பு. மகரம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களென்று பார்க்கின்றபோது உத்திராடம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம். உத்திராடம் நட்சத்திரத்தில் ஒரு பெண் பிறந்திருந்தால் கார்த்திகை நட்சத்திரம் 2 3 4 பாதங்கள், உத்திரம் நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் போன்ற நட்சத்திரங்களில் பிறந்த ஆண்களை திருமணம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தில் ஒரு பெண் பிறந்து இருந்தால் அந்த பெண்ணிற்கு அஸ்வினி நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை திருமணம் செய்வதை தவிர்த்தல் நல்லது. மகரம் ராசியில் அவிட்டம் நட்சத்திரத்தில் ஒரு பெண் பிறந்திருந்தால் அந்த பெண்ணிற்கு புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் பூரம் நட்சத்திரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் சித்திரை நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் சதயம் நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை திருமணம் செய்வதை கண்டிப்பாக தவிர்த்தல் சிறப்பு. உத்திராடம் நட்சத்திரத்தில் ஒரு ஆண் பிறந்து இருந்தால் அந்த ஆணுக்கு புனர்பூச நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள் பூரம் நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை திருமணம் செய்யக்கூடாது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு ஆணுக்கு பரணி நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அஸ்தம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை திருமணம் செய்யக்கூடாது. அவிட்டம் நட்சத்திரம் 1 2 பாதத்தில் பிறந்த ஒரு ஆணுக்கு புனர்பூச நட்சத்திரம் 1 2 3 பாதம் பூசம் நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் 1 2 3 பாதத்தில் பிறந்த பெண்களை திருமண பந்தத்தில் சேர்ப்பதை தவிர்த்தல் மிக மிகச் சிறப்பு. மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த மாதிரியாக உங்களுக்கு ஆகாத ராசி ஆகாத நட்சத்திரங்களை தவிர்ப்பது மிக மிகச் சிறந்தது. இவ்வாறு நீங்கள் தவிர்ப்பதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் அவர்களால் ஏற்படக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் போன்றவற்றை தவிர்க்கலாம். ஆனால் விதிவிலக்காக இந்த ராசிக்காரர்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் உங்களுக்கு ஆகாத இடங்களில் சுபகிரகங்களாக இருக்கக்கூடிய குருபகவானோ அல்லது சுக்கிரபகவானோ சஞ்சரித்தாலோ அல்லது குருபகவானின் சுக்கிரபகவானின் பார்வை இருந்தாலோ அந்த அளவுக்கு அதிக அளவிலான பிரச்சனைகள் இருக்காது என்பதை புரிந்து கொள்ளுதல் அவசியமாகிறது.
மேலும் மகரம் ராசிக்காரர்களை பற்றி சற்று சுருக்கமாக பார்ப்போம். மகரம் ராசி காலபுருஷ தத்துவத்தில் 10வது ராசியாகும். இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். உத்திராடம் நட்சத்திரம் 2 3 4 பாதங்களும், திருவோணம் நட்சத்திரம் 4 பாதங்களும், அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதமும் இந்த மகரம் ராசிக்குள் வரும். மகரம் ராசி சரராசி பெண் ராசி ஒரு நில ராசி. மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எல்லா துறைகளிலும் தடம் பதிக்கக்கூடியவர்கள். மகரம் ராசிக்காரர்களை சகலகலா வல்லவர்களென்று கூறலாம். மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நுணுக்கமான அறிவுடையவர்கள். முதிர்ந்த அனுபவ ஞானமுடையவர்கள் நீங்கள். ஆடம்பரத்தை அதிகம் விரும்பாதவர்கள் நீங்கள். மாறாக எளிமையாக வாழக்கூடியவர்கள் மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள்தான். சுயதிறமையுடையவர்கள், சுயதொழில்யோகமுடையவர்கள். மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சிக்கனமாக வாழக்கூடியவர்கள். தளராத விடாமுயற்சியை கொண்டவர்கள். மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நல்ல குறிக்கோள் கொண்டவர்கள். நீங்கள் சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள். நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கக்கூடியவர்கள் நீங்கள்தான். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சேவை மனப்பான்மை என்பது அதிகமிருக்கும். நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கக்கூடியவர்கள். ஆழமான நினைவு ஆற்றலுடையவர்கள்.